ராமநவமி சிறப்பு பார்வை. இந்த ஒரு ராமர் காண கிடைக்காதது. இது புதிய மட, பாலிமர் மட, உடுப்பி சமஸ்தான ராமர் என்று சொல்லப்படுபவர். பாலிமர் மட சுவாமிகள் இதை டெய்லி பூஜை செய்வார்கள். ராமருடன் அரிய சால கிராமங்களும் உள்ளன. ஒரு வெள்ளி மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறார். ஹரே ராம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. சீதா லக்ஷ்மண பரதத்திரம் ஆஞ்சநேய கிருஷ்ண ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராம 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 ராம.